வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. வாரம் வாரம். என்னங்க சம்மந்தி, ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஊட்டியெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க சம்மந்தி.
ஊட்டியெல்லாம் எப்படி இருந்தது?
எப்படி இருக்குங்க, எல்லா பக்கமும் மழை தான். நச நச நசன்னு மழை தூறிக்கிட்டே தான் கிடந்தது.
சரி சரிங்க. என்ன கிளம்பலையா நீங்க? எப்படியா இருக்கீங்க?
கிளம்பலையாவா? எங்க கிளம்புறது?
அக்கா கிட்ட சொல்லி விட்டுருந்தேனே இன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களுக்கு பெருசா பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
என்ன சம்மந்தி, நான் தான் சொன்னேனுங்களே, எங்க சொந்தக்காரவங்க கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க அப்படின்னு. பிள்ளையோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதான்.
இல்லைங்க, அவங்க வாழ்ந்து முடிச்சவங்க, அவங்க ஆசைக்கு நம்ம செய்யறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தான் அதுகளை பேசி முடிச்சாச்சுல்ல. இருந்தாலும் பெருசாக பண்ணணும். நாங்கள் தான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணி எங்களோட வாழ்க்கையில் அந்த மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்கல. என் பையன் கல்யாணத்துலயாவது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம். என்ன அமுதா பேசிக்கிட்டு இருக்க? பொண்ணை அழகு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்தாச்சு, இப்போ போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாருங்க, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்கள் ஒன்றும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலை. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலையா? ஏன் ஆறுமுகம், நேற்று நான் கேட்டதுக்கு சரி சரின்னு தானே தலையாட்டுனேன். சரி சரின்னு தலையாட்டுனதா?
ஐயோ அம்மா, நீ வேற நல்லா இருக்க குடும்பத்துல புண்ணி அடிச்சுட்டு போயிடாத. நான் எப்போ சொன்னேன் அமுதா இல்லாம கல்யாணம் நடக்காதுன்னு தான் சொன்னேன்.
ஆமா, அமுதா இல்லாம கல்யாணம் நடக்காதுன்னு. இப்பதான் அமுதா வந்துட்டால, அப்புறம் என்ன கல்யாணம் நடக்கிறதுக்கு? எங்க நான் வந்திருக்கேங்க, வந்த உடனே நான் எப்படிங்க பண்ண முடியும்? என் பையனுக்கு எப்படி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குல்ல பெத்தவளா. இங்க பாருங்க, எங்க குடும்பத்துல சீரியஸா இருக்காங்க. இப்ப நான் இன்னைக்கோ நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க இது தவறி போயிட்டா ஒரு வருஷம் ஆகும், பரவாயில்லைங்களா? அப்புறம் இப்ப பசங்க கல்யாணத்தை ஒரு வருஷம் கழிச்சு தான் பார்க்க முடியும். என்ன சம்மதங்களா? என்னங்க இப்படி மிரட்டுறீங்க?
அப்புறம் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்க, எங்களோட லெவலுக்கு நாங்க இங்க சம்மந்தம் பண்றதே பெரிய விஷயம், உங்களுக்கே அது தெரியும்.
பாருங்க, உங்க லெவலுக்கு நீங்க சம்மந்தம் பண்றதெல்லாம் பெரிய விஷயம் தான், நாங்க இல்லைன்னு சொல்லல. நீங்க அதுக்கோசரமே நல்ல பணக்கார வீட்டா பார்த்து பிடிச்சிருக்கலாமே. நாங்க ஏழைப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் எங்ககிட்ட வந்து இப்படி வம்படி பண்றீங்களே.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க ஆறுமுகம்? என்ன லேடிஸை பேச விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு வாய மூடிக்கிட்டு இருக்கீங்க? ஆம்பளையே நீங்க தான் வாயை திறந்து பேசணும், நம்ம தான் முடிவெடுக்கணும். அவங்க என்ன முடிவெடுக்கிறது? அதுக்கு இல்லைங்க. என்ன அதுக்கு இல்ல? இப்ப நான்லாம் என் வீட்டுல ஒரு முடிவு எடுத்தேன்னா ஒரு வார்த்தை மத்தவங்க பேச முடியாது, அப்படி இருக்கும். நீங்க என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க வீட்டில் நீங்க எப்படி வேணாலும் முடிவெடுத்துட்டு போங்க, எங்க வீட்டில் அப்படி கிடையாது, சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து பேசி தான் முடிவெடுப்போம். அப்புறம் தீபாவளி அன்னைக்கு உங்க மாமாவுக்கு நான் என்ன வைக்க, அவர் எனக்கு என்ன வைக்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு மாற்றி மாற்றி எண்ணெயை வச்சுக்கிட்டு அப்புறமேட்டுக்கு நல்லா தண்ணியை காய வச்சு அவருக்கு நான் சோப்பு போட்டு அவருக்கு சீயக்காய் போட்டு அவரை குளிப்பாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் குளித்து மல்லிப்பூ மாதிரி இட்லியை சுட்டு அதுக்கு மட்டன் குழம்பு வச்சு அவர் சாப்பிடுவார் பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, அப்படித்தான் ஒரு அழகாக இருக்கும். அது முடித்த உடனே ரெண்டு பேரும் அது என்னமோ பகல் சோவா என்னமோ அப்போ ஒன்று சொல்லுவாங்க. காலையில் போக முடியாது, பட்டாசு வெடிப்போம், கோயில் குளத்துக்கு போவோமா, அதனால அப்போ செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் 1 மணிக்கு நல்லா கிளம்பி போய் 2 மணிக்கு படத்துக்கு போய் நல்லா படம் பார்த்துட்டு அங்கே எதெல்லாம் இருக்குதோ சோளம் அது இதுன்னு எல்லாம் வாங்கி தருவார். நீ ஊட்டி விட நான் ஊட்டி விடன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டிக்குவோம். ஐயோ, உங்கள் கதையை கேட்டால் எனக்கு இப்பயே நேர்லயே பார்க்கணும் போல இருக்கே. அப்படித்தான் இருக்கும்.
அந்த மனுஷன் அதுக்கப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோனையும் மீதி சாப்பாடை வச்சு அந்த குழம்புக்கு ஒரு சோத்தை போட்டு சாப்பிட்டுப்புட்டு ரெண்டு பேரும் பட்டாசு வெடிப்போம். ஊருக்குன்னு எங்கள் மேலே தான் இருக்கோன்னா பார்த்துக்கவே. இந்த காலத்தில் தான் எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு போகிறதும் வரதும். ஆனால் அந்த காலத்துலலாம் மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போய் அப்படி தான் இருக்கும். ஊரை சுற்றி பார்க்கறது என்ன, சொந்த பந்த வீட்டுக்கு பலகாரம் கொண்டு போய் கொடுக்கறது என்னன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உங்கள் மாமன் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறம் நானும் செத்து போயிடுவோன்னு தான் பார்த்தேன். என்ன பண்ணுறது? உங்கள் மாமன் இருக்கானே, அவன் வேற சின்ன குழந்தை, அவனை யாரை நம்பி விட்டுட்டு போக சொல்கிற? இந்த காலத்துல எல்லாம் எந்த சொந்தத்தையாவது நம்பி குழந்தைய விட்டுவிட்டு நம்ம போய் சேர முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம குழந்தை நிலைமை என்ன ஆகிறது? அதனால தான் அவன் முகத்துக்கொசரம் நான் உயிரோட இருந்து இத்தனை நாளும் கரை சேர்த்துட்டேன் அவனை. பரவாயில்ல அத்தை, உங்கள் ஸ்டோரியை கேட்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இது மட்டுமா, அப்போல்லாம் எங்கே எது கிடைச்சாலும் எனக்கு தான் முதல்ல வாங்கிட்டு வருவார். அப்படி இருக்கும். ஆனால் யாருக்கு என்ன ஒட்டுச்சோ என்னவோ, அந்த மனுஷன் என்னை விட்டு போகணும்னு தலையில் எழுதியிருக்கு. சரி விடுங்க, நாங்கள் எல்லாரும் தான் இருக்கோம்ல. ஆமாண்டா, நீங்களாம் இருக்கீங்கன்ற தைரியத்துல தான் நான்லாம் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். அது சரி, அங்கே என்ன அந்த அரவிந்த் பையன் வீட்டில் கார் நிற்கிது? எங்கத்த? அட ஆமா, கார் நிற்கிது. ஒருவேளை பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையேம்மா. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா என்னன்னு. ம் சரி இந்த போயிட்டு வரேன். ம் சொல்லுங்க.
எங்க வந்துட்டு இருக்க?
வந்துட்டு இருக்கவா? நான் இங்க வந்தேன், நான்லாம் வரல.
வரலையா? ஏய் பொய் பேசாத, நீ வந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது. காத்து சவுண்டெல்லாம் கேக்குது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எல்லா சவுண்டும் கேட்கும். நான்லாம் வரல. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சொன்னாங்க, நீ ஒன்றும் போவேணாம், மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போகட்டும் அப்படின்னாங்க. அதனால தான் சரின்னு இருந்துட்டேன்.
என்ன அத்தை மாமா கூட்டிட்டு வரேனாங்களா?
ஐயே, அவங்க எது கூட்டிகிட்டு வரணும்? அவங்களாம் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு அவங்களாம் ஒன்றும் கூட்டிகிட்டு வரல. நீங்கள் வேணும்னா வந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லையா அப்படியே இருங்க. எனக்கு என்ன வந்துச்சு?
அடியே நமக்கு தலை தீபாவளிடி, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகணும்டி, எவ்வளோ விஷயம் இருக்கு. நீ என்னமோ அசால்ட்டா சொல்ற.
தலை தீபாவளி தான், ட்ரெஸ்ஸை எடுக்கணும் தான், அதுக்குன்னு நான் எப்படி வர முடியும்? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்க.
ஏ நிஜமா விளையாடாத செல்வி, உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா? நமக்கு தலை தீபாவளி தனியா எப்படி உன்னை விட்டுட்டு கொண்டாட முடியும்?
இத்தனை வருஷம் மட்டும் என்ன என் கூட சேர்ந்தா கொண்டாடினீங்க, தனியாக தானே கொண்டாடினீங்க, இப்போ மட்டும் என்ன?
ஏய் அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்.
எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் நான் வரல. நீங்க வேணும்னா இங்க வாங்க, நான் அங்க வர முடியாது. போனை வைக்கட்டுமா?
ஓஹோ அப்படியா, சரி மேடம் நீங்க இருங்க, நான் என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஐயோ, நாங்க பயந்துட்டோம். அவங்க கிட்ட கேட்டாலும் சரி, உங்க அண்ணி கிட்ட கேட்டாலும் சரி, நான் வரலன்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, வைக்கட்டுமா? அட்வான்ஸ் ஹாப்பி தலை தீபாவளி.
இங்க இருந்து போகும்போது மட்டும் மாமா உங்களை விட்டுட்டு எப்படி மாமா இருக்க போறேன்னு தெரியல மாமா, நான் போகல மாமா போகல மாமா, ஏதோ நீங்க சொல்றேன்ற காரணத்துக்காக தான் போறேன் மாமா அப்படி இப்படின்னு பீலா விட்ட.
இப்போ அங்கே போயிட்டு இங்கே வர்றதுக்கு மனசு இல்லை.
நாங்க அப்படிதான் சொல்லுவோம், ஆனா நிஜமா அப்படி செய்ய மாட்டோம். எங்க வீட்டுக்கு போனா எல்லாத்தையும் மறந்துடுவோம்.
நடத்து நடத்து, உன் காட்டுல இனியே அடமலை தான் அடிச்சு வெளுத்து வாங்குவோம். சரி சரி சரி, நீ பாரு. சரியா, நான் வைக்கட்டுமா?
ஓய், என்ன கோவமா?
எனக்கு எந்த கோபமும் கிடையாதுப்பா. அவங்களே அவங்கவுங்க வீட்டில் இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு கோவப்படணும்?
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியா?
ஆமாம், யாரோ எப்படி போனாங்களோ அப்படிதான் வரணும். நம்ம என்ன பண்ண முடியும்? நான் வைக்கிறேன்.
சரி ஓகே, அப்ப தலை தீபாவளியை தனியாவே கொண்டாடுங்க. மை புருஷ் வைக்கிறேன், பாய்.
சரியான கொழுப்பு. கல்யாணம் ஆன புதுசுல மாமான்றதுக்கு மறுவார்த்தை பேச மாட்டா. நம்மளே பேசினா கூட அவ்வளோ வெக்கப்படுவா. இப்போ ஃபோனில் என்ன கிளி கிளிக்கிறா. நிஜமா வராமல் இருக்காளா? தலை தீபாவளி வேற, அப்பாவையும் விட்டுட்டு போக முடியாது. ஐயோ, இவ இல்லாம இருக்க முடியல. இவ என்ன பண்றதுனே தெரியலையே. அடியே.
பொண்ணு வீட்டுக்காரர் தான் இப்போ உள்ளதான் இருக்காங்க போல இருக்கே, போய் பார்ப்போம்.
ஏங்க, அப்ப நீங்க என்னதான் முடிவு சொல்றீங்க? இந்த கல்யாணமே வேணாம் நிறுத்திடலாம்னு முடிவு பண்றீங்களா? நீங்க இல்லைன்னா சொல்லுங்க, நான் வேற மாப்பிள்ளை எதுவும் பாத்துக்கிறேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நாங்க ஒன்றும் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலைங்க, பேசி முடிச்ச தேதியில முடிக்கலான்னு தான் சொன்னேன்.
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்குது. உங்களுக்கு வேண்டான்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சம்மதி, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. இந்த இருங்க ஒரு நிமிஷம். அவர் வருத்தப்படுறாரு இல்ல, இப்போ என்ன எப்படியா இருந்தாலும் நம்ம பையன் கல்யாணத்தை பார்க்க போறோம். அவங்க சொன்ன அன்னைக்கு ரிசப்ஷனை வச்சுட்டு போறது, 4 பேர் கூப்பிட்டு பண்ணா வருது. இப்போ என்ன கல்யாணத்தை பண்ணுவோம், போங்க போங்க, எல்லாம் கிளம்புங்க.
இல்லையா, என்னையா பேசிட்டு இருக்க நீ?
எவரு எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய பணக்காரர் நம்ம வீட்டில் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. நம்ம பையன் தான் அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையே வரணும்னு ஆசைப்படுறாரு. லூசுத்தனமா பேசிக்கிட்டு.
இதுக்கு இல்லையா இல்லையா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு வாங்க. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு சரியா இருக்குமான்னு தான் ஒரு யோசனை.
இங்க பாருங்க, நான் ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். என் சொத்து மொத்தமே என் பிள்ளைக்கு தான். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா?
அதுக்கு ஏண்டி, இதுக்கு மேல என்னடி சொல்றது? நீ என்ன கோட்டையா கட்டி வச்சிருக்க? என்ன பெரிய பணக்காரியா? கழுத்துல தங்க என்ன உனக்கு போட முடியுமா? ஒன்னா ஒரு இதுக்கும் வக்கு இல்லை. இப்படியாப்பட்ட குடும்பம் கிடைக்கிறது பெரிய விஷயம். வாய முடிக்கிட்டு கிளம்புங்கடி. சும்மா அப்பதான் நடிச்சுக்கிட்டு தெரியறா.
உனக்கு மட்டும் என்னடா தனியாக சொல்லுவாங்க, போடா போய் கிளம்பு. கிளம்புறேன். லைலாவோட முகம் ரொம்ப டல்லா இருக்கு, அதான். அது ஒன்றும் இல்லைப்பா, அவளுக்கு ஒன்றும் இல்லை. அவளுக்கு திடீர்னு கல்யாணம் வைக்கவும் ஒரு அதிர்ச்சி, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட முடியலன்னு. நீங்க போங்க, நீங்க போய் கிளம்புங்க.
அத்தை இவங்களா? வாங்க வாங்க.
இந்த புள்ள வேற வந்துக்கிட்டு. பாப்போம் மாதிரி.
இல்லடா, வெளியே கார் நின்றுட்டு இருந்துச்சு, அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
அதுவா, இன்னைக்கு எனக்கு கல்யாணம், அதான்.
கல்யாணமா? என்னடா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆமா, நீ பெரிய இவ, உனக்கு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு. ஏம்மா, நீ என்ன எங்களுக்கு சொந்தமா பந்தமா உனக்கு எல்லாத்தையும் முறைப்படி சொல்றதுக்கு? நாங்களே இருக்கிறதுல போமா அங்கிட்டு. நீங்க போய் கிளம்புங்க தம்பி.
சாரிடா, சாரி.
ஏய், நீ எதுக்கு சாரி கேட்குற? எதா இருந்தாலும் அப்புறம் பேசலாம், சரியா?
ஆ ஓகேடா. இந்த குதிரை வாழ்க்காரி வேற சும்மா வந்துக்கிட்டு நொய்யி நொய்யி நொய்யின்னு.
இங்கே பாரு, உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு காட்டி கொடுத்துக்கிட்டா இருக்கிற, அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. இந்த கல்யாணத்தை நடக்க வைக்கிறதுக்குள்ள அவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பயலை பிடிச்சாச்சு. இனிமே நாங்கள் சொல்றதை நீ கேட்டு தான் ஆகணும். உன் கழுத்துல தாலி ஏறினா தான் அந்த அசோக்கை வெளியவே விட முடியும். அது வரைக்கும் அவனை வெளியே விட முடியாது, சரியா? இந்த அப்பனை பத்தி உனக்கு தெரியும். எந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, தெரியுமில்ல?
நானும் உங்க இஷ்டத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன்ல, அசோக்க விட்டுருங்க சொல்லிட்டேன்.
முதல்ல நாங்கள் சொன்னபடி கல்யாணம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் அவனை விடுறதா இல்லை தூக்கி போட்டு மிதிக்கிறதான்னு நாங்கள் சொல்கிறோம்.
நான் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க வந்து நிக்கிறேன்ற காரணத்துக்காக எல்லாம் உங்க நினைச்சபடி நடக்கும்னு நினைக்காதீங்க. எப்படியும் எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடந்தே தீரும். அப்போ இருக்குது உங்களுக்கு. என்னடி மிரட்டுறியா? மிரட்டுறியா? மாப்பிள்ளை வீட்டில் வந்து மிரட்டுறியா? யாருக்காவது அது கேட்டு ஏதாவது ஒண்ணுன்னு வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கா, அரைஞ்சு போடுவேன். வாயை மூடிக்கிட்டு நில்லு. சரி சரி, எதையும் இப்போதைக்கு பேச வேண்டாம், கம்முன்னு இருங்க. அசோக், உன்னை மட்டும் வெளியே விடட்டும், அதுக்கப்புறம் இருக்கு இந்த குடும்பத்துக்கு.